سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு வபிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவீஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூறுகிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நம்ம நேற்று என்ன தலைப்பு பார்த்தோம்னு சொன்னால், புறம் பேச வேண்டாம் இல்லையா, நாவடக்கம் நாவை பாதுகாப்போம்ங்கிற அந்த தலைப்புல புறம் பேச வேண்டாம். ஒருவர் புறம் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் ஒரு பயங்கரமான நரகத்தில் தள்ளப்படுவார், தூக்கி வீசப்பட்டு தண்டிக்கப்படுவார். அந்த நரகத்துக்கு பேர் என்ன என்று சொன்னால் ஹுதமா என்கிற நரகம் என்பதை ஏற்கனவே நேற்று நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன் இப்படிப்பட்ட நற்பண்புகள் சம்பந்தப்பட்ட அகலாக்கு சம்பந்தப்பட்ட செய்திகளை பேசுகிறோம் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளாத வரை அவனை அல்லாஹ் மாற்ற மாட்டான். குர்ஆன் பேசுக, நான் சொல்லவில்லை, நீங்கள் குர்ஆனை படித்து பாருங்கள். சூரத்துர் ரஅது என்று சொல்லக்கூடிய பதிமூணாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயம் தன்னை தானே மாற்றிக்கொள்ளாத வரை அவர்களை அல்லாஹ் மாற்ற மாட்டான் என்று அல்லாஹ் பேசுகிறான். அதனால நம்முடைய நிறை குறைகளை நாமே அலச வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பதற்கு முன்னால் நம்மை நாமே விசாரித்து கொண்டு திருத்திக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட தலைப்புகள், செய்திகள். அது மட்டும் இல்லாம என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைய தலைப்பு என்னன்னு சொன்னா, நேற்றைய தலைப்பை ஒட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் புறம் பேசப்பட்டால் நபிகள் நாயகம் எப்படி நடந்து கொள்வார்கள்? புரிஞ்சா? ரசூலுல்லாவுக்கு முன்னால புறம் பேசப்பட்டா ரசூலுல்லா எப்படி நடந்துக்கிறவாங்க, நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதா இன்றைய தலைப்பு. நீங்க ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இமாம் அபூதாவுத் அவர்கள் நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்வார்கள், ஹஸ்புக மின் சஃபியா கதா வ கதா, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சஃபியாவே உங்களுக்கு போதுமானவள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சஃபியாவே உங்களுக்கு போதுமானவள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இல்லாத சமயத்தில் சஃபியா நாகிய பத்தி பேசுறாங்க. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட என்று சொன்னால் என்ன பொருள் என்று சொன்னால் என்ன பொருள்? ஏனி கசீரா, குட்டை. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா குட்டையாக இருப்பார்கள். நம்ம எல்லாம் எவ்வளோ பேரை வந்து இவர் குட்டை, அவர் நெட்டை, இவர் குண்டு, இவர் ஒல்லி என்று பேசுகிறோம் இல்லையா? அடையாளத்திற்காக சொல்வது என்பது வேறு, அடையாளத்திற்காக சொல்வது என்பது வேறு. அவரை அசிங்கப்படுத்துவதற்காக ஒருவரை குட்டை என்றோ நெட்டை என்றோ குண்டு என்றோ அசிங்கப்படுத்துவதற்காக சொன்னால் அது என்ன? அது பாவம். அது வந்து புறத்தில் அவர் இல்லாத சமயத்தில் அப்படி பேசினால் எதுல வந்து சேர சேரு புறம் பேசுவதாக சேரும் என்ற காரணத்தால் ஆயிஷா நாயகி சொன்னாங்கல்ல, இப்படிப்பட்ட கைய கையை இப்படி குட்டையா காட்டி இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சஃபியாவே உங்களுக்கு போதுமானவள் என்று சொன்ன மாத்திரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயிட்ட சொல்லுவாங்க, அப்படியே புறம் பேசிட்டாங்கல்ல, அத அமைதியாக இருந்தால் அங்கீகரித்தது போன்று ஆகிவிடும், அந்த பாவம் வந்து வந்துறேன் என்கிற அடிப்படையில் ஆயிஷா நாயிட்டு சொல்லுவாங்க, ஏ ஆயிஷா, லகது குல்தி கலிமத்தன், நீ பேசிய ஒரு வார்த்தை என்பது ஒரு மோசமான ஒரு வார்த்தை, ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தையை நீ பேசிவிட்டாய். இது எவ்வளவு மோசமான வார்த்தை, எவ்வளவு பயங்கரமான வார்த்தை என்று சொன்னால், லவ் முசிஜத் பிமா அல் பஹரி ல மசஜத்துஹு, அந்த வார்த்தையை கடல் நீரில் கலந்து விட்டால் கடல் நீரையே அந்த வார்த்தை அசுத்தப்படுத்திவிடும். கடல் நீர் என்பது எவ்வளவு அதிகம், கடல் நீரை நீ பேசிய இந்த புறம் என்கிற இந்த வார்த்தையை ரொம்ப தப்பு தப்பாவெல்லாம் பேசல. என்ன சொன்னாங்க? கீதா கீதா, இப்படி இப்படி குட்ட குட்ட அப்படின்ட்டாங்கல்ல. இந்த வார்த்தையை கடல் நீரில் போட்டுவிட்டால் கடல் நீரை அசுத்தப்படுத்திவிடும்.
எனவே நீ பேசியது புறமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட புறத்தை நீ பேச வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிற்கு அறிவுரை சொன்னார்கள் என்ற ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, ஒருவர் இன்னொருவரை பற்றி நம்மிடத்திலே புறம் பேசினால், நான் ஏற்கனவே நேற்று சொல்லிருக்கிறேன், அதாவது முன்னால் எதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எதை சொல்லணும்? அவருடைய நல்ல விஷ அவருடைய குறைய அவருடைய குறைய முன்னால சொல்லணும். சரியா? அவருடைய குறைய வந்து முன்னால சொல்லணும். அப்ப முன்னால வந்து குறைய சொல்லாம என்ன சொல்றோம்? பின்னால் பேசுகிறோம் இல்லையா? அது தப்பு என்று சொல்லி, இது தப்புப்பா, இது பாவம்பா, இது புறம்பா என்று சொல்லி அவருக்கு ஒரு ஒரு புறம் பேசினால் அவருக்கு நம்ம வந்து உபதேசம் பண்ணணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதே மாதிரி பார்த்தீங்களாக்க இன்னொரு ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் நானூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஒன்பதாவது வருஷம் தபூக்கு போருக்காக போறாங்க. தபூக்கு போர் என்பது இது மாதிரியான கடும் வெயில் காலம், கடுமையான வெயில், வறட்சி, வறுமை, சஹாபாக்களுக்கு பஞ்சம், இப்படிப்பட்ட ஒரு காலத்துல தபூக்கு போர் நடக்குது. இந்த தபூக்கு போருக்கு ரசூல்லா யாரோடு நடத்த போறாங்கன்னு சொன்னா யாரோடு? ரோம் பெரிய ஒரு வல்லரசு, ரோம் பெரிய ஒரு வல்லரசு, அந்த வல்லரசு மதீனாவை நோக்கி வரப்போகிறது என்று கேள்விப்படுறாங்க. அவர்கள் மதீனாவிற்கு வந்துவிட்டால் மதீனாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளிநாட்டு படை வெளிநாட்டு ராணுவம் உள்ளே வந்துவிட்டால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை என்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா எல்லைக்கே போயிருவோம், எல்லையில போய் என்ன செய்வோம், தடுத்து நிறுத்துவோம் என்கிற அடிப்படையில எல்லைக்கே போறாங்க. மதீனாவிலிருந்து தபூக்குக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த எல்லை பார்டரை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் செல்ல வேண்டும். ஏதோ ஒன்னு ரெண்டு கிலோமீட்டர் அல்ல, எத்தனை கிலோமீட்டரு? ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகணும். வெயில் கால, வறட்சி, பசி, பஞ்சம், அந்த சமயத்திலையும் இஸ்லாத்தை பாதுகாக்கணும், இஸ்லாத்தை மேலோங்க செய்யணும் என்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு என்ன பண்றாங்க, தபூக்குக்கு போறாங்க. தபூக்குக்கு போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்து விட்டு தொழு வைப்பாங்களே இல்லையா, அந்த தொழுகை நடத்துறதுக்கு முன்னால திரும்பி அப்படியே சஃபை பார்ப்பாங்க. சஃபை பார்த்து யாரு போருக்கு வந்துக்கிறாங்க, யாரு போருக்கு வரல, அதையெல்லாம் செக் பண்ணுவாங்க. அது மாதிரி சஃப்புகளை என்ன செய்வாங்க, சரி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிற போது ஒரு சஹாபி, ஒரு முக்கியமான சஹாபி அந்த தபூக்கு போரில் காணவில்லை. அவருடைய பேர் என்ன என்று சொன்னால் மாலிக் பின் துஹுஷம் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஹாபி பேர் என்ன? மாலிக் பின் துஹுஷம் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபிய, முக்கியமான சஹாபிய அந்த போர்ல வந்து தபூக்கு போர்ல காணோம். ரசூல்லா கேட்பாங்க, ஐனா மாலிக் பின் துஹுஷம், மாலிக் பின் துஹுஷம் எங்கே, ஏன் அவர் போருக்கு வரவில்லை என்று கேட்டார்கள். ஒரு சஹாபி பதில் சொன்னார், தாலிக முனாஃபிகுன், அவர் ஒரு முனாஃபிக்காக இருக்கிறார். லா யஹிப்புல்லாஹ வரசூலஹு, அவர் அல்லாஹ்வையோ அல்லாஹ்வுடைய ரசூலையோ நேசிக்கவில்லை. அவர் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்காத காரணத்தால் முனாஃபிக்காக மாறி போய்விட்டார், எனவே போருக்கு வரவில்லை என்று அந்த இன்னொரு சஹாபி இந்த சஹாபியை பத்தி என்ன செஞ்சாரு, சொன்னாரு. சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டு கோவப்படுறாங்க. கோவப்பட்டு சொல்லுவாங்க, லா தகுல் தாலிக, நீ அப்படி சொல்லாதே, வராத ஒருவரை பற்றி நீ புறம் பேசியது, அதிலும் எப்படிப்பட்ட வார்த்தையால், தாலிக்க முனாஃபிக்குன் முனாஃபிக் என்கிற இது போன்ற கடுமையான வார்த்தைகளால் பேசுவது தப்பு, அவரை பற்றி பின்னால் பேசுவதே தவறாக பேசுவது புறமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கண்டித்தார்கள் கண்டித்தார்கள் கண்டித்து விட்டு சொன்னார்கள், அலா தராஹு கது கால லா இலாஹ இல்லல்லாஹு யுரீது யுரீது பிதாலிக வஜ்ஹல்லாஹ், நீ அவரை பார்க்கவில்லையா? அல்லாஹ்வுடைய முகத்திற்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லியிருக்கிறார் என்பது உனக்கு தெரியாதா? அப்படி தெரிந்துவிட்ட பிறகு ஒரு முஸ்லிமை பார்த்து நீ எப்படி முனாஃபிக் என்று சொல்ல போயிற்று? நீ பேசியது புறம், பேசியது பெரிய பாவம், பெரிய தவறு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டு என்ன பண்ணாங்க, அந்த சஹாபியை கண்டிச்சிருக்கிறாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்மிடத்தில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேசினால் நம்மள அப்படி வாங்கி அவர் ஒண்ணு சொன்னா நம்ம நாலு சொல்லாம என்ன செய்யணும், எப்பா இது தப்புப்பா, இது புறம்பா, ஒருவேளை செய்யறான்னு சொன்னா டைரக்டா போய் என்ன செய்ய, அவர்கிட்ட போய் சொல்லுப்பா என்று சொல்ல வேண்டுமே தவிர அந்த புறத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அடுத்த ஆதாரம். அதே மாதிரி பாத்தீங்களாக்கு என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் புறம் பேசப்படுகிற போது கோவப்பட மாட்டாங்க. நீங்கள் சஹாபாக்குடைய வாழ்க்கைகளை படித்து பார்த்தால் தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஹத்திதிகள் அவங்களுடைய எந்த வரலாறை படித்து பார்த்தாலும் எந்த இமாமு புறம் பேசுறதை ஏத்துக்கிறவே மாட்டாங்க. பல இமாம்கள் சொல்லுவார்கள், என்னுடைய தரிசுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் புறம் பேச மாட்டேன் என்று என்னிடத்திலே வாய்தா தர வேண்டும், வாக்குறுதி தர வேண்டும். புறம் பேச மாட்டேன்னு வாய்தா கொடுத்தாத்தா என்ன செய்வேன், என் வகுப்பில் எடுத்துக்கிறவேன் என்று இமாம் இப்னு தைமியா போன்ற பல்வேறு முஹத்திதிகள் சொல்லிருக்கிறாங்க என்று வரலாறு பேசுகிறது. இதுல சஹாபாக்களுக்கு முன்னால் புறம் பேசப்பட்டால் சஹாபாக்கள் கோவப்படுவாங்க, கோவப்பட்டிருக்கிறாங்க என்பதற்கு நான் இன்னொரு ஹதீஸை ஞாபகம் ஊட்ட வேண்டும் என்று சொன்னால், இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அதே தபூக்கு போர், தபூக்கு போறல ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை போருக்கு முன்னால செக் பண்றாங்க. செக் பண்ணும்போது இன்னொரு முக்கியமான சஹாபியை காணோம். முதல் காணா போன சஹாபி, வராத சஹாபி மாலிக் பின் துஹ்ஷம் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப இன்னொரு முக்கியமான சஹாபியை பார்க்கறாங்க. அவர் பேரு காபு பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் யாரு? காபு பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அவரையும் காணோம். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கேட்பாங்க, மா ஃபஅல காபு பின் மாலிக், காபு பின் மாலிக்கு என்ன ஆயிற்று? ஏன் இந்த போருக்கு முக்கியமான மிக முக்கியமான போர், இந்த மிக முக்கியமான போருக்கு காபு பின் மாலிக் ஏன் வரவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கறாங்க. அப்படி கேட்டால் ரஜுலுன் மின் பனி சலமா, பனு சலமா கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர் சொன்னார், ஹசபஹு புருதாஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அவருடைய செல்வமும் அதன் மூலமாக ஏற்பட்ட பெருமையும் போருக்கு வராமல் அவரை தடுத்து விட்டது. இந்த சஹாபி பணக்கார சஹாபி என்பது தனி விஷயம். ஆனால் இந்த பணம் என்பது பெருமை தரவில்லை. அந்த சஹாபியுடைய பணம் என்பது பெருமையை தரவில்லை, இறையச்சத்தை கொடுத்திருக்கிறது, தன்னடக்கத்தை கொடுத்திருக்கிறது. நிறைய இபாதத்து பண்ணுவாங்க. இல்லாத மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சஹாபி இந்த காபு பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இவரை பற்றி இன்னொருவர் சொல்கிறார், ஹசபஹு புருதாஹு, அவர் ஏன் வரவில்லை என்று சொன்னால் ரெண்டு காரணம். முதல் காரணம் என்ன? அவருக்கு இருக்கக்கூடிய செல்வம். இரண்டாவது காரணம் என்ன என்று சொன்னால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வத்தின் மூலமாக வரக்கூடிய பெருமை அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து சொல்லுவாங்க. இந்த செல்வம் பெருமை இதன் மூலமாக வரலேன்னு சொன்ன உடனேயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுறதுக்கு முன்னாலேயே இதை கேட்டு இன்னொரு சஹாபி பொங்கி எழுவார். புறமா இல்லையா? அந்த சஹாபி வரல, ஏதோ ஒரு காரணம், காரணம் தெரிஞ்சா சொல்ல வேண்டியதா, இல்ல சும்மா போய்கிட்டு இருக்க வேண்டியதா. இவர் இப்படி சொன்ன உடனேயுமே மிக முக்கியமான சஹாபி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சஹாபாக்களை, நாலு சஹாபாக்களை சொல்லி, இந்த நாலு சஹாபாக்களை இந்த சஹாபாக்கள் மூலமாக நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்களா இல்லையா? அதில் ஒரு முக்கியமான சஹாபி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் அப்படி சொன்ன உடனேயுமே அவருடைய பொருளாதாரம் பெருமை போருக்கு வராமல் தடுத்து விட்டது என்று சொன்ன உடனே கோபப்பட்ட முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து சொன்னார்கள், பிஸமா குல்த, நீ பேசிய பேச்சு மிக மோசமான பேச்சு, கேடுகட்ட பேச்சு. யார்? ரசூலுல்லாவுக்கு முன்னால ரசூலுல்லாஹ் வந்து வாயை துறக்கல, அமைதி காக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு முன்னாலேயே இந்த புறத்தை பத்தி அந்த சஹாபி சொல்றாங்க, முஆத் பின் ஜபலே பிஸமா குல்த, நீ பேசியது மோசமான பேச்சாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வல்லாஹி யா ரசூலல்லாஹ் மா அலிம்னா இல்லா ஹைரன், அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் விஷயத்தில் நான் ஹைரையே அறிகிறேன். அந்த கஅப் பின் மாலிக்குடைய விஷயத்துல ஏன் வரலேன்னு எனக்கு தெரியல, ஆனால் அதில் ஒரு ஹைரான ஒரு நியாயமான காரணமும் இருக்குமே தவிர இவர் சொன்னது போன்று அல்ல, இவர் தவறாக பேசுகிறார் என்று கோபத்தில் அவரையும் கண்டித்து விட்டு ரசூலுல்லாஹ்ட்ட இந்த சஹாபி சொல்லுவாங்க. சொன்னால் ஃபசகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஆத் பின் ஜபல் கோபப்பட்டாரே, கோபப்பட்டு அவரை கண்டி புறம் பேசிய சஹாபியை கண்டித்தாரே, நீ பேசின பேச்சு மோசமான பேச்சுன்னு சொன்னாரே, அதை ரசூலுல்லாஹ் அமைதியின் மூலமாக அங்கீகரித்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஹதீஸ் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய சொல், ரசூலுல்லாஹ்வுடைய செயல், அவங்களுடைய அங்கீகாரம். இந்த அங்கீகாரமும் ஹதீஸா இல்லையா? அவ புறம் பேசுகிற போது இந்த சஹாபி கோபப்பட்டாங்கல்ல, கோபப்பட்டு பேசினாங்கல்ல, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கீகரிச்சாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நாமும் புறம் பேசக்கூடாது. ஒருவேளை மற்றவர்கள் நம்மள்ட்ட புறம் பேசினா அவருக்கு வந்து உபதேசம் பண்ணணும், அவரை திருத்தணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஹதீசுகள் சான்று. உங்களுக்கு தெளிவாவே ஒரு ஹதீஸ் தெரியும். ஒரு பாவத்தை நீங்கள் கண்டால், ஒரு பாவத்தை நீங்கள் கண்டால் முடிந்தால் கைகளால் தடுங்கள், அல்லது வாயால் தடுங்கள், அல்லது மனதால் வெறுத்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். ஒரு பாவத்தை ஒருவர் செய்கிறார், நீங்க பெத்த புள்ள அடிச்சு திருத்த முடியும் என்று சொன்னா என்ன பண்ணுங்க? அடிச்சு திருத்துங்க. அடிச்சு திருத்த முடியாது என்று சொன்னால் வாயில சொல்லி என்ன செய்யுங்க? திருத்துங்க. வாயிலும் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் நீங்க மனசால வெறுத்து ஒதுங்கிக்கிறங்க. தாலிக அலாஃபுல் ஈமான், அதுதான் ஈமானிய கடைசி பலவீனமான நிலையாக இருக்கிறது என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, ஒருவர் புறம் பேசுகிறார் என்று சொன்னால் அவர்கிட்ட சொல்லி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும். ஒருவேளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம அவரை விட்டு ஒதுங்கிறனே, அந்த சபையை விட்டு ஒதுங்கிறனே, அந்த சபையில் கலந்து கொள்ளவே கூடாது என்று நான் சொல்லவில்லை. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். திருமறை குர்ஆனின் சூரத்துல் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது அத்தியாயத்தின் அறுபத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். வைதா ரஐதல்லதீன யஹூலூன ஃபீ ஆயாத்தினா ஃபஅரில் அன்ஹும் ஹத்தா யஹூலூ ஃபீ ஹதீஸின் கைரிஹி வஇம்மா யுன்சியன்னக ஷைத்தானு ஃபலா தக்உத் பஅத திக்ரா மஅல் கௌமில் ஸாலிமீன். நபியே, தவறாக மக்கள் பேசுறாங்கல்ல, அது புறமாக இருந்தாலும் சரி, பொய்யாக இருந்தாலும் சரி, கோள்களாக இருந்தாலும் சரி, அவதூறுகளாக இருந்தாலும் சரி, நாம வந்து ஒரு வார்த்தையை பேசுகிறோம் என்று சொன்னால் அந்த வார்த்தையின் மூலமாக இம்மையில ஃபாயிதா இருக்கணும், அல்லது மறுமைக்குரிய ஃபாயிதாவா இருக்கணும், அல்லது ரெண்டுக்கும் சேர்த்து ஃபாயிதாவா இருக்கணும். ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக இம்மையில் ஃபாயிதா கிடைக்க வேண்டும், அல்லது மறுமையில் ஃபாயிதா கிடைக்க வேண்டும், அல்லது இம்மையிலும் மறுமையிலும் சேர்த்து ஃபாயிதா கிடைக்க வேண்டும். அந்த மாதிரி வார்த்தைகளை பேசணுமே தவிர அப்படி வார்த்தையை பேசாம அப்படியே அல்லாஹ் பேசுகிறான். நீங்க ஒரு இடத்துக்கு போகிற போது மக்கள் எல்லாம் தேவையில்லாத பேச்சுக்கள், வெட்டி பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சபைக்கு நீங்கள் சென்றால் அந்த சபையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம், அந்த சபையில் நீங்கள் உட்கார வேண்டாம், அவர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ள வேண்டாம். வஇம்மா யுன்சி என்னக்க ஷைத்தானு, ஒருவேளை ஷைத்தான் உங்களை மறக்கடித்து அவர்களோடு உட்கார்ந்து விட்டால், ஷைத்தான் மறக்கடித்து நீங்கள் அவர்களோடு உட்கார்ந்து கொண்டால், ஃபலா தக்உத் பஅத திக்ரா, ஞாபகம் வந்து விட்ட பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக உட்காராமல் என்ன செய்யுங்கள், எழுந்து வெளியேறி விடுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். பேசிவிட்டு சொல்கிறான், ஏன் அவர்களோடு நீங்கள் சேர்ந்து உட்கா புறம் பேசுறாங்கல்ல, புறம் பேசக்கூடிய மக்களோடு ஏன் நீங்கள் சேர்ந்து உட்கார கூடாது என்று சொன்னால், மஅல் கௌமில் லாலிமீன், அவர்கள் லாலிம் சமுதாயம், அவர்கள் அநியாயக்கார அக்கிரமக்கார சமுதாயம், அந்த மக்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்முடைய நாவுகள் தான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு இந்த சின்ன நாக்கு இருக்கு பாருங்க, ஒரு நூறு கிராம் இருக்குமா? இந்த நூறு கிராம் நாக்கு தான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமா இருக்கேன். இந்த நூறு கிராம் நாக்கு தான் எங்க போறதுக்கு காரணமா இருக்கேன்? மனிதன் முகம் குப்பர நரகத்தில் தள்ளப்படுவதற்கு இந்த சின்னோரு நாக்கு தான் காரணமா இருக்கு என்கிற அடிப்படையில் நாவை நாம் பேண வேண்டும். குறிப்பாக இந்த புறம் பேசுகின்ற விஷயத்தில அல்லாஹ்வை அதிகம் அஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நாவுகளை பேணிக் கொண்டார்களோ, சஹாபாக்கள் எப்படி நாவுகளை பேணிக் கொண்டார்களோ, அதுபோன்று நாவை பேணி புறம் உள்பட இந்த நாவு மூலமாக செய்கின்ற எந்த பாவத்தையும் செய்யாமல் நாவுகள் மூலமாக குர்ஆனை ஓதுவது, மனப்பாடம் பண்ணுவது, திக்ர் செய்வது, நன்மைகளை ஏவுவது, பாவங்களை விட்டு தடுப்பது, இது போன்ற நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானக்கல்லாஹ்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.